मेरे साथ बोलिए, नमः पार्वती पतये, हर हर महादेव। साथियों,
நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் பேசும்போது
आज जब मैं आपसे बात कर रहा हूं,
என் மனதில் தொடர்ந்து எழும் கேள்வி என்னவென்றால், சரியாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில், இந்த இடத்தில் நிலைமை எப்படி இருந்திருக்கும்? உங்களின் முன்னோர்கள், நமது முன்னோர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்தனர். அவர்களின் நம்பிக்கைக்காக, மகாதேவருக்காக அவர்கள் அனைத்தையும் தியாகம் செய்தனர். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கொடுங்கோலர்கள் நம்மை வென்றதாக நினைத்தார்கள். ஆனால் இன்று 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் சோமநாத் மகாதேவ் கோயிலின் மீது பறக்கும் கொடி இந்தியாவின் வலிமை
आज
மற்றும் சக்தியை பற்றி முழு பிரபஞ்சத்திற்கும் அறிவிக்கிறது.
सोमनाथ महादेव के मंदिर पर फहरा रही ध्वजा पूरी सृष्टि का आह्वान कर रही है कि हिंदुस्तान की शक्ति क्या है, उसका सामर्थ्य क्या है।
பிரபாஸ் பட்டான் எனப்படும் இந்த ஆலயத்தின், இந்த மண்ணின் ஒவ்வொரு துகளும் தைரியம், பராக்கிரமம் மற்றும் வீரத்திற்கு சாட்சியம் அளிக்கின்றன. சோம்நாத்தின் இந்த வடிவத்திற்காக, இந்த ஆலயத்திற்காக எண்ணற்ற சிவபக்தர்கள், கலாச்சாரத்தை வழிபடுபவர்கள் மற்றும் கலாச்சாரத்திற்காக கொடியேந்தியவர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்துள்ளனர். இன்று சோம்நாத் சுவாபிமான் பெருவிழா நாளில் சோம்நாத்தின் பாதுகாப்பையும் கோயிலின் மறு சீரமைப்பையும் தங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு அனைத்தையும் உயர்ந்த கடவுளான மகாதேவருக்கு அர்ப்பணித்த ஒவ்வொரு துணிச்சலான ஆண் மற்றும் பெண் அனைவருக்கும் நான் முதலில்
देव
என் மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, பிரபாஸ் பட்டான் எனப்படும் இந்த பகுதி சிவபெருமானின் தனிப்பட்ட வசிப்பிடம் மட்டுமல்ல, அதன் புனித தன்மை
भगवान
பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடன் தொடர்புடையது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்களும் இந்த யாத்திரை தலத்தில் தவம் செய்தனர். எனவே இந்த சந்தர்ப்பம் இந்தியாவின் எண்ணற்ற பரிமாணங்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகும். சோம்நாத் கோயிலின்
योग है कि
சுவாபிமான் யாத்திரை
मंदिर के स्वाभिमान यात्रा
1000 ஆண்டுகள் நிறைவடையும் இன்று 1951இல் அதன் புனரமைப்பு நடந்து 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையும் குறிக்கிறது என்பதும் மகிழ்ச்சியான ஒரு தற்செயல் நிகழ்வு. சோம்நாத் சுவாபிமான் பெருவிழாவில் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான பக்தர்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
के करोड़ों
நண்பர்களே, சோம்நாத் சுவாபிமான் பெருவிழா என்பது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட அழிவின் கொண்டாட்டம் மட்டுமல்ல,
साथियों, ये नहीं
இது
पर्व
1000 ஆண்டு பயணத்தின் வெற்றி கொண்டாட்டமாகும்.
का पर्व, साथ ही
மேலும்
ये हमारे भारत
இது நமது இந்தியாவின் இருப்பு மற்றும் பெருமையின் கொண்டாட்டமாகும்.
का पर्व,
ஏனெனில்
हर कदम पर
ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் சோம்நாத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே தனித்துவமான ஒற்றுமைகளை காண்கிறோம். சோம்நாத்தை அழிக்க
करने के
ஒன்று மட்டுமல்ல, ஏராளமான முயற்சிகளும் தீய முயற்சிகளும் இருந்ததைப் போலவே
विदेशी
வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள் பல நூற்றாண்டுகளாக
भारत को करने की
இந்தியாவை அழிக்க தொடர்ந்து முயன்றனர்.
कोशिशें होती रही,
ஆனால்
न
சோம்நாத்தும் அழிக்கப்படவில்லை,
और न ही
இந்தியாவும் அழிக்கப்படவில்லை.
क्योंकि भारत और भारत की आस्था के केंद्र
ஏனெனில் இந்தியாவும் இந்தியாவின் நம்பிக்கை மையங்களும் பின்னி பிணைந்துள்ளன.
एक दूसरे में समाये हुए।
நண்பர்களே, அந்த வரலாற்றை கற்பனை செய்து பாருங்கள்.
इतिहास के बारे में कल्पना करिए,
1000 ஆண்டுகளுக்கு முன்பு
1000 साल पहले सन 1026
1026
सबसे पहले गजनी ने सोमनाथ,
கஜினி முதலில் சோம்நாத் கோயிலை அழித்தார்.
उसे लगा
அவர் அதை அழித்து விட்டதாக நினைத்தார்.
सोमनाथ का विनाश करा दिया।
இருப்பினும் சில ஆண்டுகளுக்குள் சோம்நாத் மீண்டும் கட்டப்பட்டது.
कुछ वर्षों के भीतर सोमनाथ का पुनर्निर्माण हो चुका। 12वीं शताब्दी में राजा कुमार
12ஆம் நூற்றாண்டில் மன்னர் குமார்வாலா கோவிலை ஆடம்பரமாக புதுப்பித்தார்.
मंदिर का भव्य
ஆனால் 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அலாவுதீன் கில்ஜி மீண்டும் சோம்நாத்தை தாக்க துணிந்தார்.
लेकिन 13वीं शताब्दी के अंत अलाउद्दीन खिलजी ने सोमनाथ पर फिर आक्रमण कर साहस कर
ஜலோரின் ராவல் கில்ஜி படைகளுக்கு எதிராக வீரத்துடன் போரிட்டதாக கூறப்படுகிறது.
जालोर के सेनाओं से जमकर लोहा। इसके बाद 14वीं शताब्दी की शुरुआत
இதன் பிறகு 14ஆம் நூற்றாண்டில் முற்பகுதியில்
जूनागढ़ के राजा से सोमनाथ
ஜுனாகத் மன்னரால் சோமநாதம் அதன் மகிமைக்கு மீட்டெடுக்கப்பட்டது. 14ஆம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில்
14वीं शताब्दी के आखिरी वर्षों में
முசாஃபர் கான் மீண்டும் சோமநாதத்தை தாக்கினார்.
ने सोमनाथ पर फिर वो हमला भी नाकाम रहा।
ஆனால் அந்த தாக்குதலும் தோல்வியடைந்தது.
15वीं शताब्दी में
15ஆம் நூற்றாண்டில் சுல்தான் அகமது ஷா சோமநாதர் கோயிலை இழிவுபடுத்த முயன்றார்.
ने सोमनाथ करने की कोशिश और इसी शताब्दी में उसे उसके
அதே நூற்றாண்டில் அவரது பேரன் சுல்தான் மஹமூத் பெகடா சோமநாதரை தாக்கி
सुल्तान बेगड़ा ने सोमनाथ कर मंदिर मंदिर बना,
அதை ஒரு மசூதியாக மாற்ற முயன்றார்.
लेकिन महादेव के भक्तों के प्रयासों से
இருப்பினும் மகாதேவ் பக்தர்களின் முயற்சியால் கோவில் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது.
मंदिर पुनर्जीवित कर 17वीं 18वीं शताब्दी
17ஆம் மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகள் அவுரங்கசீப்பின் ஆட்சியை கண்டன.
का दौर
அவர் சோமநாதர் கோயிலை இழிவுபடுத்தி அதை ஒரு மசூதியாக மாற்ற முயன்றார்.
सोमनाथ मंदिर को अपवित्र, सोमनाथ को फिर मंदिर बनाने की कोशिश। उसके बाद भी
இதற்கு பிறகும்
अहल्या ने
அகல்யாபாய் ஹோல்கர் ஒரு புதிய கோயிலை நிறுவுவதன் மூலம் சோமநாதரை மீட்டெடுத்தார்.
नए स्थापना कर सोमनाथ को एक बार फिर साकार कर।
यानी सोमनाथ का इतिहास
வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் சோம்நாத்தின் வரலாறு
विनाश और पराजय का इतिहास नहीं है।
அழிவு மற்றும் தோல்வியின் வரலாறு அல்ல.
ये इतिहास विजय और पुनर्निर्माण का है।
இது வெற்றி மற்றும் கட்டமைப்பின் வரலாறு.
हमारे पूर्वजों के साहस का है, हमारे पूर्वजों के त्याग और बलिदान का।
இது நமது முன்னோர்களின் வீரம், அவர்களின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் வரலாறு.
आतंकवादी
படையெடுப்பாளர்கள் தொடர்ந்து வந்தனர்.
मजहबी आतंक के नए नए आक्रमण
மேலும் மத பயங்கரவாதத்தின் புதிய தாக்குதல்கள் தொடர்ந்தன.
लेकिन हर युग में सोमनाथ पुनः पुनः स्थापित होता रहा।
ஆனால் சோம்நாத் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மீண்டும் நிறுவப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக நீடித்த இந்த போராட்டம், இவ்வளவு நீண்ட எதிர்ப்பு,
इतनी सदियों इतना लंबा प्रतिकार, इतना महान धैर्य,
இவ்வளவு மகத்தான பொறுமை,
सृजन और पुनर्निर्माण का
இவ்வளவு படைப்பு மற்றும் மறு கட்டமைப்பு உணர்வு, இவ்வளவு வலிமை,
और
இவ்வளவு நம்பிக்கை
ऐसा विश्वास, आस्था
மற்றும் ஒருவரின் கலாச்சாரத்தின் நம்பிக்கை
दुनिया
உலக வரலாற்றில்
ऐसा।
இது போன்ற ஒரு உதாரணத்தை கண்டெடுப்பது கடினம்.
जरा
எனக்கு பதில் சொல்லுங்கள் சகோதர சகோதரிகளே, நம் முன்னோர்களின் வீரத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டுமா இல்லையா?
आपने अपना पराक्रम चाहिए,
நம் முன்னோர்களின் சாதனைகளில் இருந்து நாம் உத்வேகம் பெற வேண்டுமா இல்லையா?
આપણા પૂર્વજોના પરાક્રમમાંથી પ્રેરણા લેવી એવો હોય કોઈ હોય
தங்கள் முன்னோர்களின் சாதனைகளை மறந்துவிட்டதாக நடிக்கும் எந்த மகனோ குழந்தையோ இங்கு இருக்கிறார்களா?
પૂર્વજોને ભૂલવા માંગેલા
சகோதர சகோதரிகளே, கஜினி முதல் அவுரங்கசீப் வரை அனைத்து படையெடுப்பாளர்களும்
से लेकर औरंगजेब तक तमाम आक्रमण सोमनाथ पर हमला कर रहे थे।
சோம்நாத்தை தாக்கும் போது
उन्हें लग रहा था उनकी तलवार
அவர்களின் வாள்கள் நித்திய சோம்நாத்தை வெல்வதாக உணர்ந்தனர். அந்த மத வெறியர்கள் தாங்கள் அழிக்க விரும்பிய சோமநாதரின் பெயரான
कट्टरपंथी वही थे जिस सोमनाथ को ध्वस्त करना चाहते हैं, उनके
சோமநாதரின் அந்த பெயரிலேயே அமிர்தம் என்று பொருள்படும் சோம் என்ற வார்த்தை இருப்பதை புரிந்து கொள்ள தவறிவிட்டனர்.
वो अमृत
ஆலாகால விஷத்தை குடித்த பிறகும் அழியாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் அதில் உள்ளது.
पीकर अमर
அந்த சைத்தன்ய சக்தி அவருக்குள் சதாசிவ மகாதேவ் வடிவத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.
प्रतिष्ठित है।
அவர் நன்மை பயப்பவர். மேலும் பிரசண்ட தாண்டவ சிவா என்பது சக்தியின் மூலமாகும். சகோதர சகோதரிகளே, சோமநாதில் அமர்ந்திருக்கும் மகாதேவ் அவரது வேறு பெயர்களில் ஒன்று மிருத்யுஞ்சயன்,
जिसने जीत लिया, जो है
மரணத்தை வென்றவர். அதுவே காலத்தின் வடிவம். எதே ஜாயதே
पाल्यते विश्वम
பால்யதே ஏன விஸ்வம் சமீஷம் பஜே சீயதே
यत्र
எத்திர விஸ்வம். அதாவது இந்த படைப்பு அவரிடமிருந்து மட்டுமே உருவாகிறது, அவரில் மட்டுமே லயம் உருவாக்கப்படுகிறது.
उन्हीं से है हो जाता
நாங்கள் நம்புகிறோம்.
त्वमेको जगत विश्वरूप,
ஸ்வமேகோ ஜெகத் வியாபகோ விஸ்வரூப, உலக வடிவம், அதாவது சிவன் உலக வடிவம்.
शिव जगत में व्यापक, इसलिए
சிவன்
इस
உலகம் முழுவதிலும் இருக்கிறார்.
कंकड़ कंकड़ में भी
அதனால்தான் ஒவ்வொரு துகள் மற்றும் கூழாங்கலிலும் கூட நாங்கள் சங்கரரை காண்கிறோம்.
कोई शंकर के कितने स्वरूपों को नष्ट कर सकता है।
பின்னர் சங்கரின் எத்தனை வடிவங்களை ஒருவர் அழிக்க முடியும்?
जीवों में जीव को देख
நாம் தான் உயிரினங்களிலும் சிவனை, ஜீவனை காண்கிறவர்கள். அவர் மீதான நம் நம்பிக்கையை எப்படி யாராவது அசைக்க முடியும்?
कैसे डिगा सकता था?
நண்பர்களே, சோமநாதரை அழிக்கும்
क्या है
நோக்கத்துடன் வந்த மத பயங்கரவாதிகள்
लड़ाई
இப்போது வரலாற்றின்
सभी आज इतिहास के कुछ पन्नों में
ஒரு சில பக்கங்களுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
और
கால சுழற்சி இதுதான்.
उस विशाल किनारे
மேலும் சோமநாதர் கோயில் அந்த பரந்த கடலின் கரையில் வானளாவிய மதக்குடியை ஏந்தி நிற்கிறது.
खड़ा है। सोमनाथ का
சோமநாதரின் இந்த சிகரம்
मानव उद्घोष कर रहा है, चंद्रशेखरम
சந்திரசேகரம் ஆஸ்ரயே மாம் கிம் கரிஷதி வை யமஹா என்று பிரகடனம் செய்வது போல் தெரிகிறது. இதன் பொருள், நான் சந்திரசேகர சிவனை சார்ந்திருக்கிறேன், காலம் கூட என்னை என்ன செய்ய முடியும் என்பதாகும்.
நண்பர்களே, சோம்நாத் சுவாபிமான் பெருவிழா என்பது வரலாற்று பெருமையின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கான காலமற்ற பயணத்தை மீண்டும்
स्वाभिमान इतिहास को भविष्य के लिए जीवंत बनाने का माध्यम भी।
உயிர்ப்பிப்பதற்கான ஒரு வழியாகும்.
हमें इस अवसर को अपने अस्तित्व और पहचान को
நமது இருப்பு மற்றும் அடையாளத்தை வலுப்படுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும்.
सशक्त करने के लिए उपयोग करना।
ஒரு நாட்டிற்கு சில நூறு ஆண்டுகள் பழமையான பாரம்பரியம் இருந்தால் அது அதை அதன் அடையாளமாக மாற்றி உலகிற்கு வழங்குகிறது.
अपनी
மறுபுறம் இந்தியாவில் சோம்நாத் போன்ற ஆயிரக்கணக்கான ஆண்டுகால புனித இடங்கள் உள்ளன.
साल पुराने
இந்த இடங்கள் நமது வலிமை, எதிர்ப்பு மற்றும் பாரம்பரியத்திற்கு ஒத்ததாக இருந்தன.
हमारे सामर्थ्य
ஆனால் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பிறகு அடிமை மனநிலை கொண்ட மக்கள் அவற்றிலிருந்து தங்களை
परंपरा के परिणाम आजादी के बाद गुलामी वाले लोगों ने उनसे
தூர விலக்கிக் கொள்ள முயன்றனர்.
उस
அந்த வரலாற்றை மறக்க
प्रयास हुए।
இழிவான முயற்சிகள் நடந்தன. சோம்நாத்தை பாதுகாக்க
देश ऐसे बलिदान
நாடு செய்த எண்ணற்ற தியாகங்களை நாம் அறிவோம். ராவல் கன்ஹதேவ், துணிச்சலான
के प्रयास,
ஹமீர்ஜி கோகிலின் வீரம்,
पराक्रम,
வேகதா பீலின் துணிச்சல்
ऐसे
போன்ற ஆட்சியாளர்களின் முயற்சிகள், இது போன்ற பல ஹீரோக்களின் வரலாறு சோம்நாத் கோயிலுடன் இணைக்கப்பட்டுள்ளது.
सोमनाथ जुड़ा। दुर्भाग्य से इतना महत्व नहीं,
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களுக்கு ஒருபோதும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை.
बल्कि आस्था के इतिहास को भी और राजनेताओं द्वारा
உண்மையில் சில வரலாற்றாசிரியர்களும் அரசியல்வாதிகளும் படையெடுப்பின் வரலாற்றை ஒயிட் வாஷ் செய்ய முயன்றனர்.
करने की उन्माद
மதவெறியின் மனநிலையை வெறும் கொள்ளையாக சித்தரித்து அதனை மறைக்க புத்தகங்கள் எழுதப்பட்டன. சோமநாதர் கோயில் ஒரு முறை அல்ல, மீண்டும் மீண்டும் அழிக்கப்பட்டது.
अगर
சோமநாதர் மீதான தாக்குதல்கள் பொருளாதார கொள்ளைக்காக மட்டுமே நடந்திருந்தால்
आक्रमण हुए होते
1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த முதல் பெரிய கொள்ளைக்கு பிறகு அவை நின்றிருக்கும்.
होते।
ஆனால் அது அப்படி அல்ல. சோமநாதரின் புனித சிலை மீண்டும் மீண்டும் உடைக்கப்பட்டது.
विग्रह को तोड़ा,
கோவிலின் தோற்றத்தை மாற்ற மீண்டும் மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
बार बार मंदिर का स्वरूप बदलने की कोशिश और हमें बताया गया
மேலும் சோமநாதர் கொள்ளையடிப்பதற்காக அழிக்கப்பட்டார் என்று எங்களுக்கு கற்பிக்கப்பட்டது.
लूट के लिए तोड़ा गया था। नफरत, अत्याचार और आतंकवाद इतिहास हमसे छीना गया।
வெறுப்பு, அடக்குமுறை மற்றும் பயங்கரவாதத்தின் உண்மையான கொடூரமான வரலாறு எங்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. நண்பர்களே, தங்கள் மதத்திற்காக உண்மையுள்ள யாரும்
हम व्यक्ति ऐसे
அத்தகைய தீவிர சிந்தனையை ஆதரிக்க மாட்டார்.
लेकिन तुष्टिकरण के ठेकेदार ने हमेशा
ஆனால் சமாதானத்தின் எஜமானர்கள் எப்போதும் இந்த தீவிர சிந்தனைக்கு அடிபணிந்தனர்.
कट्टरपंथी सोच के आगे झुकते। जब भारत गुलामी की जंजीरों से मुक्त हुआ,
இந்தியா அடிமைத்தனத்தின் தலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது சர்தார் வல்லபாய் பட்டேல் சோமநாதரை மீண்டும் கட்டி எழுப்புவதாக சபதம் செய்தபோது அவரை தடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
जब सरदार वल्लभ भाई पटेल ने सोमनाथ के पुनर्निर्माण तो उन्हें भी रोकने की 1951 में तत्कालीन राष्ट्रपति
1951ஆம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாதின் வருகைக்கு கூட ஆட்சேபனைகள் எழுப்பப்பட்டன.
राजेंद्र प्रसाद के भी आपत्ति जताई। उस समय गुजरात के सर्वाधिक मशहूर
அந்த நேரத்தில் சௌராஷ்டிராவின் நமது மிகவும் பிரபலமான ஜாம் சாஹப் மகாராஜா திக்விஜய் சிங் முன்வந்தார்.
विजय सिंह भूमि अधिग्रहण से लेकर
நிலம் கையகப்படுத்துதல்
सुरक्षा व्यवस्था तक
முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வரை
राष्ट्रीय गौरव को सबसे ऊपर रखा। उस दौर में सोमनाथ मंदिर के लिए जाम साहब ने 1 लाख रुपए का दान
அவர் தேசிய பெருமைக்கு முன்னுரிமை அளித்தார். அந்த காலகட்டத்தில் ஜாம் சாஹேப் சோம்நாத் கோயிலுக்கு
और उन्होंने ट्रस्ट के प्रथम अध्यक्ष के रूप में
1 லட்சம் ரூபாய் நன்கொடை அளித்தார்.
जिम्मेदारी ली।
மேலும் அறக்கட்டளையின் முதல் தலைவராக அவர் ஒரு குறிப்பிடத்தக்க பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்.
दुर्भाग्य से आज भी हमारे देश में
சகோதர சகோதரிகளே,
वो ताकतें मौजूद है,
துரதிருஷ்டவசமாக
पूरी तरह सक्रिय है,
சோமநாத் மறு கட்டமைப்பை எதிர்த்த சக்திகள் இன்னும் நம் நாட்டில் உள்ளன.
जिन्होंने सोमनाथ पुनर्निर्माण का विरोध आज तलवारों की जगह
அவை முழுமையாக செயல்படுகின்றன.
दूसरे
இன்று
तरीकों से भारत के खिलाफ
வாள்களுக்கு பதிலாக
और इसलिए
இந்தியாவிற்கு எதிரான
ज्यादा सावधान रहना है। हमें खुद को शक्तिशाली बनाना है,
சதித்திட்டங்கள் பிற தீய வழிகளை பயன்படுத்தி தீட்டப்படுகின்றன.
हमें एक रहना है, एकजुट रहना है,
எனவே நாம் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
ऐसी हर ताकत को हराना है जो हमें बांटने की साजिश कर रही है।
நம்மை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
साथियों, जब हम अपनी आस्था से जुड़े रहते हैं, अपनी जड़ों से जुड़े रहते हैं, पूरे स्वाभिमान के साथ अपनी विरासत का संरक्षण करते हैं, अपनी विरासत के प्रति सजग रहते हैं, तो हमारी सभ्यता की जड़ें भी मजबूत होती हैं। और इसलिए
நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்,
1000 वर्षों की यात्रा
ஓரணியில் இருக்க வேண்டும்.
हमें अपने 1000 वर्षों के लिए तैयार रहने की प्रेरणा।
நம்மை பிரிக்க சதி செய்யும் எந்த ஒரு சக்தியையும் தோற்கடிக்க வேண்டும்.
साथियों, सभ्यता का संदेश कभी किसी को पराजित करने का नहीं रहा, बल्कि
நமது நாகரிகத்தின் செய்தி யாரையும் தோற்கடிப்பதாக இருந்ததில்லை. வாழ்க்கையில் சமநிலையை பேணுவதாக இருந்தது. இங்கே நம்பிக்கையின் பாதை நம்மை வெறுப்புக்கு இட்டு செல்வதில்லை.
हमारे यहाँ हमें घृणा की तरफ नहीं ले जाती,
இங்கே அதிகாரம் அழிக்க நினைக்கும் ஆணவத்தை நமக்கு தருவதில்லை.
हमारे यहाँ हमें विनाश करने का अहंकार नहीं।
படைப்புக்கான பாதை நீண்டது,
सोमनाथ जैसे तीर्थ ने हमें सिखाया है कि का रास्ता लंबा होता है, लेकिन कभी खाली होता है।
ஆனால் அது நிரந்தரமானது மற்றும் நித்தியமானது என்பதை சோம்நாத் போன்ற ஆலயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளன.
तलवार की नोक पर कभी दिलों को नहीं जीता जाता।
வாழ்முனையில் இதயங்களை ஒருபோதும் வெல்ல முடியாது.
जो सभ्यता दूसरों को मिटाकर आगे बढ़ना चाहती है, वे
மற்றவர்களை அழித்து முன்னேற முயலும் நாகரீகங்கள் காலப்போக்கில் தொலைந்து போகின்றன.
समय में खो जाती है। इसलिए भारत ने दुनिया को ये नहीं सिखाया दूसरों को हराकर
எனவே இந்தியா உலகிற்கு மற்றவர்களை தோற்கடிப்பதன் மூலம் எப்படி வெல்வது என்பதை கற்றுக் கொடுக்கவில்லை.
बल्कि
இதயங்களை வெல்வதன் மூலம் எப்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுத்தது.
कि कैसे दिलों को जीत कर किया जाए।
இந்த கருத்துக்கள் இன்று தேவை.
विचार आज
1000 ஆண்டு பழமையான சோமநாத் வரலாறு
सोमनाथ के 1000 वर्षों की गाथा
அனைத்து மனித குலத்திற்கும் இந்த பாடத்தை கற்பிக்கிறது.
मानवता को सीख दे रही है। इसलिए
எனவே வளர்ச்சியை நோக்கி முன்னேற நாம் உறுதி பூண்டோம்.
हम संकल्प करें, बढ़े,
படிப்படியாக நடப்போம்,
मिलाकर चले,
தோளோடு தோள் சேர்ந்து நடப்போம்.
मिलाकर चले, मन जोड़कर चले,
நமது கடந்த காலத்துடனும் நமது பாரம்பரியத்துடனும் இணைந்திருக்கும் அதே வேளையில் நமது இலக்கை மறந்துவிடாமல் மனதிற்கு மனம் முன்னேறுவோம். நவீனத்தை ஏற்றுக்கொண்டு
आधुनिकता को अपनाते हुए
நமது நனவை
संभाले रखे।
பேணுவோம். சோம்நாத் சுவாபிமான் பெருவிழா போன்ற நிகழ்வுகளால் ஈர்க்கப்பட்டு
लेते हुए।
முன்னேற்ற பாதையில் விரைவாக செல்வோம். ஒவ்வொரு சவாலையும் கடந்து நமது இலக்கை அடைவோம்.
देशवासियों को मैं बहुत बहुत शुभकामनाएं देता हूं। हर हर महादेव, जय सोमनाथ, जय सोमनाथ, जय सोमनाथ।